வணக்கங்க. இன்னைக்கு நாம வாஸ்து பாடத்துல தெற்கு பார்த்த மனை அதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோங்க. தெற்கு பார்த்த மனை பெரும்பாலும் நம்மளுடைய மக்கள் விரும்ப மாட்டாங்க. நீங்க எங்க ஒரு பிளாட் விற்குது அங்க போய் பாருங்க, வடக்கு கிழக்கு தான் முதல்ல விற்கும். தெற்கு மேற்கு பார்த்த பிளாட்டை வாங்க மாட்டாங்க. அது வந்து விலை கம்மியாகவோ, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விலை கம்மியாகவோ, அல்லது வடக்கு கிழக்கு வித்துருச்சுங்கிற போது மட்டும் தெற்கு சேலாகக்கூடிய அமைப்பை தருங்க. ஆனா நடைமுறையில அப்படி கிடையாதுங்க. எங்களுடைய ஆய்வுல பெரும் பணக்காரர்கள் அப்படிங்கிற வரிசையில நம்ம பார்க்கும்போது சராசரி வடக்கு கிழக்கை விட தெற்கு மேற்கில் இருக்கிறவங்க தான் அதிகமான பொருளாதாரம் உள்ளவங்க, கோடீஸ்வரங்களாகவோ வசதி படைத்தவர்களாகவோ இருக்காங்க. அப்போ நமக்கு இந்த வித்தியாசம் எப்படி நாம உணர்றோம் அப்படின்னா, பொதுவா அந்த பொதுமக்கள் கிட்ட அந்த ஒரு சின்ன வயசுல இருந்து பழகின மனோபாவங்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில பழமைவாத சிந்தனையோட பார்க்கும்போது வடக்கு கிழக்கு நல்ல வழி அப்படி நல்ல வாசல் என்றும், தெற்கு மேற்கு சிறந்த வாசல் என்றும், பெரும்பாலும் தெற்கு மா மேற்கு வாசல் சிறந்தது அல்ல, இரண்டாம் தரமான மனை என்றும் ஒரு சில முடிவுகள் இருக்கிறதுனால வரக்கூடிய விளைவுதான்.